ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Hemalatha sriramulu. வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கேன். இவங்க என் கூட டைப்பிஸ்டாக இருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க. அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ் போனாங்க. ரிட்டையர் ஆகிட்டு அவங்க வீட்டுக்காரர் வந்து சென்ட் ஜோசப் ஸ்கூலில் ஒர்க் பண்ணாரு. என் பொண்ணு அங்கே தான் படித்தா. நல்ல ஃபேமிலி, நல்ல அன்புள்ளவங்க கொண்டவங்க. என்னை வந்து அவங்க குடும்பத்தோட ஒருத்தராக நினச்சி அவங்ககிட்ட பழகுவாங்க. இவங்கெல்லாம் அவங்க ஃப்ரெண்டுங்க. கிறிஸ்மஸுக்கு நேற்று எங்கள் வீட்டுக்கு வந்து பிரியாணி ஸ்வீட் எல்லாம் கொடுத்தாங்க. வாங்கி நல்லா இருந்து சாப்பிட்டோம். என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு எடுத்துன்னு போனோம். ஒரு சிறிய பாட்டு பாட போறேன். ஜாலியா இருக்கணும். நாங்க என்ன பாட்டு பாடலாம்?
இதோ எந்தன் தெய்வம் போடுங்க.
சரி. இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார். அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பல பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில்
அபி கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, அபி கிளாப் பண்ணு.
ஹாய்.
கண்டேன்.
ஏ சூப்பர்.
அப்படியே நல்லா கவர் பண்ணு.
அபி சூப்பர்.
யா யா.
ஏ.